ஹலோ குட்டி செல்லங்களா, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா maths பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்று seventh standard. ஓகேவா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், கோடிட்ட இடங்களை நிரப்புக. ரொம்ப ஈஸி தான். உங்களுக்கு பேசிக் நான் சொல்லியிருக்கேன், ஃபஸ்ட்டு வீடியோவை பார்த்துக்கோங்க. அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிஷனில் என்ன ரூல்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். அந்த நாலு ரூல்ஸையும் நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். ஓகேவா? ரெண்டு சிம்பிளுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்போது நம்ம பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை சப்ராக்ட் பண்ணணும், கழித்து நம்ம பெரிய நம்பரோட சிம்பிளை போடணும். ஓகேவா? அதே ரெண்டுமே சேமாக இருக்கும்போது அப்படியே நம்பர்ஸை ஆட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணோன்னையும் என்ன சிம்பிள் கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே போட்டுக்கணும். ஓகேவா? புரியுதா? இப்போ அதை தான் ஃபஸ்ட்டு வீடியோவில் நான் போட்டிருக்கேன். ஓகேவா? அதோட கண்டினியூ தான். இப்போ பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்று பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், மைனஸ் தேர்ட்டி. ஓகேவா? ப்ளஸ் அது கூட எந்த நம்பரை நம்ம கூட்டும்போது நமக்கு ஆன்சர் வந்து சிக்ஸ்டீன் வரும். ஓகேவா? அறுபதுன்னு வரும் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ நமக்கு ஆன்சர் எதில் கிடச்சிருக்கு? மிகை எண்ணில் இருக்குது, ப்ளஸில் இருக்குது சைன். ஓகேவா? அப்போ நமக்கு கொஸ்டினில் பாருங்கள், ஒன்று வந்து மைனஸில் இருக்குது. ஓகேவா? அப்போ மைனஸ் கொஸ்டினில் வந்து ஒரு நம்பர் மைனஸில் இருக்குது. அப்போ கண்டிப்பாக ஒரு நம்பர் ப்ளஸில் இருந்தால் தான் கழித்து போட்டால் நமக்கு சிக்ஸ்டீன் வரும். ஓகேவா? ஆமாவா? அப்போ டேஸில் இருக்கக்கூடியது வந்து மிகை எண்ணாக மட்டும்தான் இருக்க முடியும். புரியுதா? இப்போ எப்படி போட்டு சொல்கிறேங்கிறது புரியுதா? ஃபஸ்ட்டு சைன் கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேவா? இப்போ டேஸில் இருக்கிறது ப்ளஸ் தான். ஓகேவா? ப்ளஸ் சிம்பிள் தான். ஓகேவா? அடுத்து நம்பரை பார்க்கணும். நம்ம இது ரெண்டத்தையும் நம்ம ஆட் பண்ணும்போது நமக்கு என்ன வரும்? நைன்டீன் வரும். ஓகேவா? தொண்ணூறுன்னு வரும். ஓகேவா? இப்போ இந்த தொண்ணூறுலேருந்து முப்பதை கழிச்சோம்னா நமக்கு என்ன வரும்? அறுபதுன்னு ஆன்சர் வந்துருச்சா? கண்டுபிடிச்சிட்டோமா? ஓகேவா? நீங்கள் தெரியலனா இது ரெண்டையும் கூட்டிகிட்டு பெரிய நம்பர் சிம்பிள் ஆன்சரில் என்ன ப்ளஸ் தானே இருக்குது, அதை அப்படியே போட்டுக்கணும். புரியுதா? புரிஞ்சிச்சா? இப்போ தொண்ணூறில் முப்பது போச்சுன்னா அறுபது. பெரிய தொண்ணூறோட சைன் தான் ப்ளஸ். ஓகேவா? அப்போ ஆன்சர் நமக்கு கிடச்சிருச்சா? ஓகேவா? கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போ டேஸ்க்கு என்ன வரும்? ப்ளஸ் நைன்ட்டி. ஓகேவா? தொண்ணூறு. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மைனஸ் ஐம்பத்தி ரெண்டு ப்ளஸ் மைனஸ் ஐம்பத்தி ரெண்டு. அப்போ ரெண்டு சைனும் சேமாக இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்பர்ஸை ஆட் பண்ணிப்போம். ஓகேவா? ஆட் பண்ணும்போது என்ன வரும்? நூற்றி நாலு, ஒன் not ஃபோர்னு வரும். சிம்பிள் என்ன வரும்? ரெண்டுக்கும் சேமான இருக்குது, மைனஸ், அதனால மைனஸ் நூற்றி நாலு. ஓகேவா? அடுத்து பாருங்கள், செகண்ட் கொஸ்டின் பார்க்காம தேர்டுக்கு போயிட்டோம். அடுத்து செகண்டுக்கு வாங்க. செகண்டில் வந்து என்ன இருக்குது? மைனஸ் ஃபைவ் கூட எதை கூட்டினா மைனஸ் ஹண்ட்ரட் கிடைக்கும். ஓகேவா? அப்போ சைன் பாருங்கள், மைனஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கேயும் என்ன கொடுத்துருக்காங்க கொஸ்டின்லையும் ஒன்றுக்கு மைனஸ் தான் இருக்குது. அப்போ நமக்கு டேஸ்க்கு என்ன வரும்? மைனஸ் தானே வரும். ஓகேவா? ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னா கொஸ்டினில் ப்ளஸ் தான் இருந்திருக்கணும். ஆனால் நமக்கு என்ன இருக்குது? ரெண்டுமே மைனஸாக இருக்கனால நமக்கு சைன் என்ன தான் வரும்? மைனஸ்ன்னு தான் வரும். ஓகேவா? ஓகேவா? புரியுதா? இப்போ அஞ்சு கூட, ஓகேவா, எதை நமக்கு கூட்டினா ஹண்ட்ரட் கிடைக்கும்? தொண்ணூற்றி அஞ்சு. ஓகேவா? அப்போ நைன் நைன்ட்டி ஃபைவ். ஓகேவா? நைன்ட்டி ஃபைவை ஃபைவ் கூட ஆட் பண்ணும்போது நமக்கு ஹண்ட்ரடுன்னு கிடைக்கும். ஓகேவா? அப்போ மைனஸ் சைன் முன்னாடியே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ ஆன்சர் என்ன? Minus ninety five. Okay, புரியுதா? தேர்டு முடிச்சாச்சு. அடுத்து ஃபோர்த்துக்கு வாங்க. எந்த நம்பர் கூட நம்ம மைனஸ் டுவெண்ட்டி டூவை ஆட் பண்ணும்போது நமக்கு ஜீரோ கிடைக்கும்? அப்போ ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா ப்ளஸ் டுவெண்ட்டி டூவை. ஓகேவா? ப்ளஸ் டுவெண்ட்டி டூவை கூட்டும்போது, அதாவது மிகை எண்ணில் இருபத்தி ரெண்டை நம்ம கூட்டும்போது நமக்கு ஆன்சர் ஜீரோன்னு கிடைக்கும். ஓகேவா? ஃபோர்த் ஒன் முடிச்சாச்சா? அடுத்து ஃபிஃப்த்து ஒன் பாருங்கள். நமக்கு கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? டேஸ் கொடுத்துட்டாங்க. எதை கூட நம்ம மைனஸ் செவன்ட்டியை ஆட் பண்ணும்போது நமக்கு செவன்ட்டி கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ ஆன்சர் நமக்கு செவன்ட்டிங்கிறது எப்படி இருக்குது? மிகை எண்ணாக இருக்குது, ப்ளஸ் சைனாக இருக்குது. ஓகேவா? அப்போ இங்கே ஒன்று வந்து கொஸ்டினில் மைனஸ் சைன் ஆல்ரெடி போட்டிருக்காங்க. அப்போ அதை விட பெரிய நம்பராக தானே இருக்கணும். அப்போ ப்ளஸ் சைனில் தானே இருக்கணும். அப்போ தானே பெரிய நம்பரோட குறியை போட முடியும். ஆமாவா? புரியுதா? அப்போ ஃபஸ்ட்டுக்கு என்ன வரும்? ப்ளஸ் சைன் தான் வரும். ஓகேவா? இப்போ எதை கூட நம்ம எழுபதை கூட்டினா நமக்கு ஆன்சர் எழுபது வரும்? குறி ரெண்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிக்கும் போது பெரிய நம்பரோட குறியை போட்டிருக்காங்க ஆன்சரில். அப்போ எழு எழுபதை கழிச்சா நமக்கு எழுது எழுபது வரணும். ஓகேவா? அப்போ இது ரெண்டையும் கூட்டிக்கலாமா? தெரியாதவங்க கூட்டிக்கலாம். நூற்றி நாற்பதுன்னு போட்டுக்கலாம். ஓகேவா? நூற்றி நாற்பது கூட நம்ம மைனஸ் எழுபது, ஓகேவா, கழிக்கும்போது நமக்கு ஆன்சர் எழுபதுன்னு வரும். ஓகேவா? அப்போ ஃபிஃப்த்து ஒன்றுக்கு ஆன்சர் என்ன? மிகை எண்ணில் ஒன் ஃபார்ட்டி.
ஓகேவா? அப்போ ஃபிஃப்த்துக்கு ஆன்சர் நூற்றி நாற்பது. ஓகேவா? அடுத்து செவன்த்து சம் பாருங்கள். நமக்கு கொஸ்டின் த்ரீ கொடுத்துட்டாங்க. ஓகேவா? என்ன கொடுத்துருக்காங்க? இருபது கூட்டல் எண்பது கூட்டல் மறுபடியும் எதையும் கூட்டினா நமக்கு ஜீரோ வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது ஈஸி தான், ஒன்றுமே இல்லை. பாருங்கள், இருபதையும் எண்பதும் மிகை எண்ணாக இருக்குது. அப்போ நமக்கு ரெண்டையும் கூட்டும்போது என்ன கிடைக்கும்? மிகை எண்ணில் நூறுன்னு கிடைக்கும். ஓகேவா? அந்த மிகை எண்ணு கூட நூறு கூட நம்ம எதை கூட்டும்போது நமக்கு ஜீரோ கிடைக்கும்? மைனஸ் நூறை கூட்டும்போது நமக்கு ஜீரோ கிடைச்சிருமா? ஓகேவா? இது ப்ளஸ் நூறு, அது மைனஸ் நூறு. அப்போ டேஸ்க்கு மைனஸ் நூறுன்னு போட்டால் நமக்கு என்ன வரும்? ஜீரோன்னு கிடைச்சிரும். ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சா? ஓகேவா? அப்போ ஆன்சர் என்னது? Minus hundred. ஓகேவா? புரியுதா? அப்படி தான் போடணும். அடுத்து பாருங்கள், சிக்ஸ்த்து ஒன் பாருங்கள், seventy five plus minus twenty five. ஓகேவா? இதுக்கு கொஸ்டினே கொடுக்குறாங்க, ஆன்சரே கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ நமக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க, செவன்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது மிகை எண். ஓகேவா? சைன் எப்படி இருக்குது? ஒன்று ப்ளஸ் ஆகவும் ஒன்று மைனஸ் ஆகவும் இன்டர்சேஞ்ச் ஆகிருக்கு. அப்போ பெரிய நம்பர் எழுபத்தி ஐந்து, எழுபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி அஞ்சை கழிக்கிறோம். அப்போ கழிக்கும்போது நமக்கு என்ன வரும்? ஐம்பதுன்னு வரும். அந்த ஐம்பது போட்டுட்டு பெரிய நம்பரோட சைன் என்ன? ப்ளஸ். அப்போ ஆன்சர் என்ன? ஐம்பது. ஓகேவா? ப்ளஸ் போட்டாலும் போடலாம், போடலைனாலும் இல்லை. ஆனால் நீங்கள் மைனஸ் கண்டிப்பாக போடணும். ஓகேவா? புரியுதா? சிக்ஸ்த்துக்கு ஆன்சர் என்ன? ஐம்பது. ஓகேவா? அடுத்து செவன்த்து கொஸ்டின் பாருங்கள். நமக்கு ஆன்சர் ஆன்சரை வந்து கொடுத்துட்டாங்க, ஆனால் கொஸ்டின் நம்மளை கேட்குறாங்க. ஓகேவா? எதை கூட்டினா நமக்கு ஜீரோ வரும்? ஓகேவா? நூற்றி எழுபத்தி ஒன்று கூட எதை கூட்டினா நமக்கு ஜீரோ வரும்? இந்த கான்செப்டை நீங்கள் புரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் இந்த கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம ஆன்சர் போட முடியும். இப்போ ஜீரோ அப்படின்னாவே நமக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்குது பார்க்கணும். என்ன நம்பர்? ப்ளஸ் நூற்றி எழுபத்தி ஒன்று. ஓகேவா? அப்போ அது கூட நம்ம எதை கூட்டினா நமக்கு ஜீரோ வரும்? மைனஸ் நூற்றி எழுபத்தி ஒன்றை கூட்டும்போது நமக்கு ஜீரோ வரும். அப்போ ஆன்சர் என்ன? மைனஸ் நூற்றி எழுபத்தி ஒன்று. ஓகேவா? புரியுதா? Minus one seventy one. ஓகேவா? அதுதான் ஆன்சர். ஏன் இடையில இடையில இங்கிலீஷ்லேயும் சொல்கிறாங்க அப்படின்னா இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் வந்து நீங்கள் பார்ப்பீங்க, அதனால். ஓகேவா? அவங்களுக்கும் புரியணும்ல, அதனால். ஓகேவா? அடுத்து பாருங்கள், நைன்த்து கொஸ்டினுக்கு இது ரொம்ப ஈஸி. கொஸ்டினையே ஆன்சர் ஆக்குறாங்க, ஆன்சரையும் கொஸ்டின் ஆக்குறாங்க. நமக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நம்ம பார்த்து அப்படியே நம்பரை போட வேண்டியது தான். ஓகேவா? பாருங்கள், நைன்த்து கொஸ்டினுக்கு minus three plus minus twelve plus minus seventy seven. ஓகேவா? அது கூ அதுக்கு இந்த ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் பாருங்கள், மைனஸ் கொடு டேஷ் கொடுத்து மைனஸ் பன்னெண்டு கூட்டல் மைனஸ் எழுபத்தி ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ரெண்டு பக்கமும் பாருங்கள், நம்பர்ஸ் வந்து சேம் நம்பராக இருக்குது. ஓகேவா? பார்த்து பார்த்துட்டிங்களா? ஓகேவா? லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் பாருங்கள், மைனஸ் டுவெல் இருக்குது, மைனஸ் செவன்டீன் செவன்ட்டி செவன் இருக்குது. ஓகேவா? மைனஸ் பன்னெண்டு மைனஸ் எழுபத்தி ஏழுன்னு இருக்குது. இந்த பக்கமும் அதே தான் இருக்குது. அப்போ முன்னாடி மட்டும் நம்பர் என்ன இருக்குது? மைனஸ் மூணுன்னு இருக்குது. அது ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் பாருங்கள், இல்லை. அப்போ நம்ம அந்த மைனஸ் மூணு தான் நமக்கு அங்கே டேஸில் ஃபில் ஆகணும். ஓகேவா? ரெண்டு பக்கமும் ஈக்குவல்னு கொடுத்துட்டாங்க. அப்போ இங்கே என்ன இருக்கோ அதை தான் அங்கேயும் இருக்கணும். அப்போ எல்லா நம்பரும் அதே இருக்குது. அப்போ எந்த நம்பர் மட்டும் இல்லை? மைனஸ் மூணு மட்டும் இல்லை. அதை மட்டும் நம்ம எடுத்து நைன்த்துக்கு ஆன்சராக எழுதிக்கிறோம். ஓகேவா? புரியுதா? அடுத்து டென்த்து பாருங்கள். டென்த்தும் அதே மாதிரி தான், ரொம்ப ஈஸி. ஓகேவா? ஏன்னா ரெண்டு பக்கமும் டேஷ் கொடுத்துருக்காங்க. ஆமாவா? இதில் பாருங்கள், minus forty two dash my plus, ஓகேவா, மைனஸ் டுவெண்ட்டி த்ரீ. ஓகேவா? இடையில ஒரு நம்பர் மிஸ் ஆகுது. அடுத்து ஈக்குவல்ட்டுக்கு அந்த சைடு பாருங்கள், ரெண்டு பக்கமும் டேஷ் கொடுத்து சென்டரில் ப்ளஸ் ஃபிஃப்டீன் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இங்கே முன்னாடி இருக்கிற டேஷ்க்கு நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்? ப்ளஸ் ஃபிஃப்டீன் கிடைக்கும். இப்போ வந்து ஒரு சைடு வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம்? ஃபில் பண்ணிட்டோம். ஓகேவா? அடுத்த சைடு பாருங்கள், இங்கே இருக்கிறதையே தூக்கி நம்ம எடுத்து எழுதிக்கலாம். ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு டேஸ்க்கு என்ன வரும்? மைனஸ் ஃபார்ட்டி டூன்னு வரும். அடுத்த டேஸ்க்கு என்ன வரும்? மைனஸ் டுவெண்ட்டி த்ரீ. ஓகேவா? புரியுதா செல்லக்குட்டிங்களா? நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஃபில்லப்ஸ் மட்டும் பார்த்துருக்கோம். ஓகேவா? நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கா? உங்களுக்கு புரியலை அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் இன்னும் அடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? அடுத்த வீடியோ வந்து அதோட கண்டினியூ தான் வரும், பாருங்கள். ஓகேவா? Thank you.